ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Radha பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேங்க. என்ன ரெசிபினா, இது குழந்தைங்களுக்கான ரெசிபிங்க. ஏன்னா இன்னைக்கு இப்போ லீவ் விட்டாச்சு. அம்மா எனக்கு அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு ஒரே தொல்லை பண்ணுவாங்க. அவங்களுக்காண்டி ஒரு சிம்பிளான ரெசிபி நான் உங்களுக்கு சொல்ல போறேங்க. இதுக்கு வந்து நெய் வேண்டாம், முந்திரி வேண்டாம், ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செய்யலாம். அந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பயிரை எடுத்துக்கலாம். 1.5 விசம் எடுத்தேங்க நான். அதை குக்கரில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா அதை வறுத்துக்கோங்க. செவக்க செவக்க நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி, அளவான தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது எடுத்த பாசிப்பயிரை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஃபேன் கடியில் கூட நீங்கள் ஆற வைக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் பாசிப்பயிறு, மண்டை வெல்லம், அதுக்கப்புறம் லாஸ்டில் தேங்காய் பூ, திருகுன தேங்காய் பூ இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கங்க. ரொம்ப நைஸானால் விழுவிழுன்னு வந்துடும். தேங்காய் பூ போட்டுக்கலாம் இப்போது. அதுக்கப்புறம் மீன் டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நொழு நொழுன்னு தான் வரும். அதை வந்து நம்ம ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே அப்படியே டிப் பண்ணி இப்போ எண்ணெய் சட்டிக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சவக்க சவக்க வருது. பிரட்டி பிரட்டி விட்டோம்னா நல்லா பணியாரம் போல் வரும், புசு புசுன்னு சூப்பராக இருக்குங்க. ஸ்வீட்டாக இருக்கும் பாசிப்பயிறு போண்டா. பாருங்கள், இப்போ எடுத்தோம்னா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். பாய்.